செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. பயன்தூக்கான் செய்த உதவி நயந்தூக்கின் நன்மை கடலின் பெரிது. தினைத்துணை நன்றி சேனும் பனைத்துணையான் கொள்வார் பயன்தெரிவார். உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் அரிது. மறவர்க மாசற்றார் கேண்மை துறவர்க துன்பத்தூர் துப்பாயா நட்பு. எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஒன்னன்று என்னாச் சேனும் அவர் செய்த ஒன்னன்று உள்ளக் கெடும்.
எந்நன்றி கொண்டார்க்கும் உண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொண்ட மகற்கு.